சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு நிலவரம் குறித்து முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் MK.STALIN தற்போது பதிலளித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் EDAPADI PALANISAMY இன்று தமிழக சட்டப்பேரவையில் நேரமில்லா நேரத்தில் தமிழகத்தில் நிலவும் கொலை சம்பவங்கள் குறித்து பேச அனுமதி கேட்டார். நேற்று சேலத்தில் ரவுடி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட சம்பவங்களை சுட்டிக்காட்டி அவர் பேசினார். அன்றாட நிகழ்வுகள் போல தமிழகத்தில் கொலை சம்பவங்கள் நடந்து வருகிறது என தெரிவித்தார். ஆனால் அவர் தொடர்ந்து பேச அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தார்கள். அப்போது தமிழக முதலமைச்சர் MK.STALIN எதிர்க்கட்சித் தலைவரின் குற்றச்சாட்டுக்கு விளக்கம் அளித்து பேசினார். முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, எனது தலைமையில் காவல்துறை குற்றச்சம்பவங்களை கையாள்வதிலும் தடுப்பதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. குற்ற சம்பவங்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்தை ஒப்பிடுகையில் திமுக ஆட்சியில் பழிக்கு பழி நடைபெறும் கொலை சம்பவங்கள் குறைந்து உள்ளன. ஆனாலும் திமுக ஆட்சியில் கொலை சம்பவங்கள் அதிகரித்து உள்ளது போல தவறான தகவல்கள் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. காவல்துறை சுதந்திரமாக செயல்படுகிறது. எந்த கட்சியினர் மீதும் பாராபட்சமின்றி நடவடிக்கை எடுத்து வருகிறது. குற்றப்பின்னணி உடையோரை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. பொதுமக்கள் கூடும் இடங்களில் பாதுகாப்பை சிறப்பாக மேற்கொள்கிறது என தெரிவித்தார். இது தற்போது இரு கட்சியினரிடையும் பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.